வாங்க வணக்கம், மதிய வணக்கம் மக்களே, மதிய வணக்கம். சாப்பிட்லாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சேன். இந்த வெண்டைக்காயை வந்து சின்ன சின்னதாக இப்படி வெட்டிட்டு எண்ணெய் ஊற்றி ஒரு அடுப்பில் போட்டு ட்ரை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வணக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அவசரம் அப்படின்னா நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெமன் லெமன் எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் ஒரு ரெண்டு ட்ராப் அதில் புழிஞ்சிங்கன்னா அந்த வளவளப்பு இருக்காது. இந்த வெண்டைக்காயில் இருக்கிற வளவளப்பெல்லாம் போயிடும், நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த வெண்டைக்காய் வைக்கிற மெத்தட் என்னென்னா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் மல்லி, சும்மா ரெண்டு சிட்டிகை வெந்தயம், சீரகம், மிளகு, வெந்தயம், கருவேப்பிலை, வரமிளகா இதெல்லாம் போட்டு ட்ரை பண்ணி வறுத்து ட்ரை பண்ணி வச்சுட்டு ஒரு இதில் வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு எடுத்துகிட்டு அதையும் வதக்கி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சம் தேங்காய், அது இந்த வணக்க வெங்காய தக்காளியோடு வச்சுக்கணும். அப்புறம் வந்து என்ன பண்ணணுன்னா, இன்னொன்று புளி நல்லா எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சிடணும். ஊற வச்சு நல்லா திக்காக கரைச்சி புளி ஒரு ஓரமாக வச்சிடணும். இந்த மசால் வணக்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த பொடி வணக்கிட்டு அது கூடயே வெங்காயத்தை தக்காளி வதக்கினதெல்லாம் எடுத்து தேங்காய் எல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சிட்டு இந்த வதக்கி வச்சுருக்கிறோம்ல வெண்டைக்காய், இந்த வெண்டைக்காயில் மசாலா எடுத்து கொட்டி நல்லா கொதிக்க விடணும். தண்ணி கலந்து கொதிக்க விடணும் மூடிட்டு. அதுக்கப்புறம் திக்காக புளி கரைச்சி வச்சிருக்கோம். இந்த இது கொதித்து வந்தோடனே, ஏன்னா இது வெண்டைக்காய் வணங்கும் போதே வெந்துடும். அப்புறம் இது கொதி வந்தோடனே இந்த புளி ஊற்றணும். புளி ஊற்றி புளி அந்த கொதிச்சோடனே கொஞ்சம் இனிப்புக்காக நம்ம என்ன பண்ணோம், இது வெல்லம் போடணும். கரும்பு சர்க்கரையோ வெல்லமோ போட்டுட்டிங்கன்னா சுவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். வாங்க சாப்பிடுவோம். பாருங்க, அதோ நான் இப்போ செஞ்சு சொன்ன மெத்தட் தான் அரைச்சேன், நல்லாயிருக்கு. அப்புறம் அதே மாதிரி ரசம் வைக்கிறதுக்கு அப்படி தான் சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வரமிளகா, தக்காளி ஒன்று, அது இத்தினோண்டு புளி. புளி தனியாக ஊற வச்சிடணும். தக்காளி, சீரகம், மிளகு, பூண்டெல்லாம் நான் அரைச்சிடுவேன். என் ரசம் அப்படி தான். யார் ரசம் எப்படி எனக்கு தெரியாது. என்னுடைய ஸ்பெஷல் ரசம், Amma's Kitchen ரசம். இதெல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சி எண்ணெய் ஊற்றி ரெண்டு வெந்தயம் போட்டுருவேன். தாளித்து பொரிஞ்சோடனே கடுகு போட்டுட்டு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளிச்சிட்டு இந்த அரைச்ச விழுது அதில் கொட்டி நல்லா வணக்கிடுவேன். நல்லா ஃப்ரை ஆனோடனே அதுக்கப்புறம் இந்த ஊற வச்சுருக்கோமா புளி, அதை கரைச்சி ஊற்றி தேவையான மஞ்சத்தூள், தேவையான உப்பு, தேவையான தண்ணி எல்லாம் ஊற்றி நுர கூடனோடனே அதில் மல்லித்தழையும் ரெண்டு பச்சை கருவேப்பிலையும் வச்சு போட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை பாருங்க, சூப்பராக இருக்குது இன்றைக்கி ரசம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு சொல்லவே வேணாம், அவ்வளோ ஜம்முன்னு இருக்குது. வாங்க சாப்பிடுவோம்.